ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி மீனராசிக்காரர்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறார் அதை கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அந்த செவ்வாய் எப்பொழுது அஸ்தமனமானார்? சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஆங்கில தேதியில் சொல்லணும்னு சொன்னால் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் மேற்கே அஸ்தமனமாகி விட்டார் அந்த செவ்வாய். அதாவது சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் அவர் போய் போய்கொண்டிருக்கும் பொழுது அஸ்தமனத்திலே முங்கிவிட்டார். அதாவது இரவு பொழுது அவருக்கு இரவு பொழுதாக மாறிவிட்டது. அந்த செவ்வாய்க்கே இரவு பொழுது. செவ்வாய் என்பவன் யார்? செவ்வாய் என்பவன் நவகிரகங்களிலே போர் படை தளபதியாக உள்ளவன். தேவர்களை மக்களை காப்பதற்காக உள்ளவன். ராட்சசர்களிடமிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக உள்ளவன்தான் இந்த செவ்வாய் என்ற போர்ப்படை தளபதி. இவருடைய சொந்த வீடுகள் மேசம், விருச்சிகம். ஏற்கனவே இவரை பற்றி நான் போட்டிருக்கிறேன். ராஜசபையிலே அரசருக்கும் அரசிக்கும் ஒவ்வொரு இளவரசன், ஒவ்வொரு மந்திரி, ஒவ்வொரு படைத்தளபதி, ஒவ்வொரு லீகல் அட்வைசர், ஒவ்வொரு ஸ்டோர் கீப்பர், ஒவ்வொரு சிஏடி இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பழைய வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். ராணிக்கு உரிய படைத்தளபதி மேச செவ்வாய், அது ஆண்மகனாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். சிம்மத்திற்கு, அதாவது சிம்ம ராசி அதிபதி அரசனுக்கு படைத்தளபதியாக விருச்சிகம் என்ற பெண் வீடு, இதுக்கும் செவ்வாய் தான் அதிபதி. இவர் இங்கே பெண் படைத்தளபதியாக இருக்கின்றார், அங்கே ஆண் படைத்தளபதியாக இருக்கின்றார். இப்படிப்பட்டவர் அந்த சூரியனுக்கு அருகாமையிலே சென்றதனால, அதாவது சூரியனுக்கு அருகில் எந்த கிரகம் போனாலும் தங்களுடைய ஒளி இழக்கப்படுவதில்லை, அது அமுக்கப்படுகிறது.
அவர்களுக்குரிய இயற்கையான ஒளி அப்படின்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. கருப்பு நிறத்தில் ஒருத்தன் பிறந்தா கூட அவனுக்கும் கொஞ்சம் ஒரு மினுமினுப்பு என்பது இருக்கத்தான் செய்யும். அதுக்காக சிகப்பாக பிறந்த மனுஷால் தான் மினுமினுப்பாக இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. கருப்பாக இருந்தாலும் எடுப்பாக இருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கருப்பும் ஒரு அழகு. அந்த மாதிரி இரவு என்பதும் ஒரு அழகு தான். அந்த இரவுக்குள்ளே ஆயிரத்தெட்டு சங்கதிகள் நடக்கின்றது. அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு இல்லை, தெரியும், தெரியாதது போல் நடந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். எல்லோருக்கும் தெரியும், தெரியாதது போல பாவனை செய்து கொள்கிறோமே தவிர இரவுதான் எல்லோரும் வளர்கிறோம். திசுக்கள் வளருகின்றன, உயிர்கின் உயிரினங்கள் வளருகின்றது. அந்த இரவாக அந்த செவ்வாய்க்கு ஏற்பட்டு விட்டது. ஆங்கில தேதியிலே பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரவு எட்டு மணி, சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம். நவாம்சையில் அவர் சொந்த வீட்டில் தான் இருப்பார். அஸ்தமனம் பெற பெறப்பட்ட அந்த நவாம்ச ராசி வந்து விருச்சிகத்திலே இருப்பார். அப்படிப்பட்டவர் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவில் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலே, அதாவது தனது வர்க்கோத்தமம் அன்று அண்டு உச்சம் என்ற வீட்டிலே கீழ் திசையிலே உதயமாகின்றார். கணக்கெடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள். எப்பயுமே ஒரு ஆண்டு பொழுதில் அந்த நான்கு மாதங்கள் அவருக்கு இருட்டுக்காலம், மீதி எட்டு மாதங்களும் அவருக்கு பகல் வேளை. இப்படித்தான் எப்போதுமே அவருடைய பயணம் நடந்து கொண்டிருக்கும். இதன் காரணமாக, அதாவது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், சித்திரை நாலாம் பாதத்தில் அஸ்தமனம் பெற்றவர் அவர் கடந்து வந்த பாதையை பார்த்தோம்னா சித்திரை நான்கு, சுவாதி நான்கு பாதங்களும், சித்திரை வந்து நான்காவது பாதம் மட்டும், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் நான்கு பாதங்கள், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள், மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ரெண்டாவது பாதத்தில் அவர் உதயமாகிறார். கிட்டத்தட்ட எட்டு நட்சத்திரங்களை இருபத்தி ஏழு பாதங்களில் கடந்து வந்திருக்கிறார். இது முழுவதும் அவருக்கு இருட்டு காலம். அஸ்தமனம் அப்படின்னு சொல்கிறோம். அஸ்தமனம்னு சொல்கிறது அது இருட்டு காலம். விருச்சிகமான தனது சொந்த வீட்டில் நவாம்சம் வீடு, சுக்கிரனுடைய வீடு உதயம் என்று உச்ச வீடு, உச்ச நவாம்சம் என்று ஏற்படும். அந்த உதய சமயத்தில் அந்த கிரக கூட்டங்கள் மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், மேசத்தில் வியாழன், கன்னில கேது, தனுசுல சந்திரன் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் செவ்வாய் புதன் அஸ்தமனம், கும்பத்தில் ஆட்சி மூல திரிகோண சனி, மீனத்தில் ராகு. அதாவது உங்களுடைய மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு மீனத்தில் ராகு இருக்கின்றார். அந்த சாராம்சத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அவிட்டம் ஒன்றில் சூரியன், பூராடத்தில் சந்திரன், உத்திராட ரெண்டில் செவ்வாய், திருவோணம் மூன்றில் புதன் அஸ்தமனம், பரணி ஒன்றில் வியாழன், பூராடம் நான்கில் சுக்கிரன், அவிட்டம் நான்கில் சனி, ரேவதி மூன்றில் ராகு, சித்திரை ஒன்றில் கேது. இந்த மாதிரியாக அந்த சீன் இருக்கின்றது. அன்றைய தினம் பிரதோஷம், திதி வந்து திரையோதசி திதி. இப்படி அவருடைய உதயத்தின் போது இந்த கிரக கூட்டங்கள்லாம் இப்படி இருக்கிறது. அந்த ஆங்கில தேதிக்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது போக இது மட்டும் அல்ல, தை முதல் நாள் உபய கிரக மாளிகா யோகமாக கிரக கூட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தை மாதம் அஞ்சாம் தேதி தனுசு சுக்கிரனாக இருந்தவர் தை இருபத்தி ஒம்போதில் மகரமா மகரத்துக்கு வந்து விடுகிறார். தை பதிமூன்றில் மகர புதன், தை இருபதில் மகர செவ்வாய். ஆக இந்த கிரக கூட்டங்கள் எப்படி அப்படின்னு சொன்னால், அதுவே ஆங்கில தேதிப்படி உங்களுக்கு சொல்கிறதா இருந்தால் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர புதன், மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர செவ்வாய், பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர சுக்கிரன். ஆக மீனராசிக்கு பதினோராம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்களுடன் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்க வல்லவர்களாக ஆகின்றார்கள். பதினோராம் வீடு என்பது எப்பயுமே லாப வீடு, கண்ட வீடு. கண்ட வீடு அப்படின்னு சொன்னாலும் கூட லாபத்தை அங்கே கொடுப்பதற்கு எல்லா கிரகங்களுமே அந்த பணி செய்வாங்க. ஒரு ராசிக்கு கெட்ட கிரகம் நல்ல கிரகம் எதுவாக இருந்தாலும் கூட அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறச்சே பொதுவாக நன்மைகளை அவங்க வழங்க கடமைப்பட்டவர்கள். இந்த சேர்க்கைகள் அப்படிங்கிற கணக்கில் தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்படும். அத்துடன் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணிக்கு மகரத்தில் சந்திரனும் சேர்ந்து கொள்கிறார். ஏழாம் வீட்டோன் சந்திரன் தேய்பிறையாவதுடன் அமாவாசையாகவும் ஆகின்ற காரணத்தினால யோகத்துக்கு மேல் யோகம், அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம். அந்த சந்திரனும் சேர்ந்து ஐந்து கிரக கூட்டணிகளாக பதினோராம் இடத்திலே விளங்குவது திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக மீனராசிக்கு வழங்கியே தீரும். அள்ளி வழங்குவார்கள். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களில் எந்த தசை நடப்பவர்களாக இருந்தாலும் திடீர் பணக்காரனாக ஆகக்கூடிய வாய்ப்பு தேடி வருகின்றது. சில பேருக்கு அந்த தசைகள் வந்து ஆதிபத்திய விசேஷம் இருந்துச்சுன்னு சொன்னால் கோடீஸ்வரனாகவே ஆக்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கின்றது. இது வந்து முக்கியமான ஒரு செய்தி. ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்குதே என்று சில பேர் நினைக்கலாம். ஏழரை சனிலையும் நல்ல கெட்டதுலேயும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? கெட்ட காலத்தில் கூட ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடாதா? அதாவது சேற்றில் செந்தாமரை முளைக்கப்படாதா? அதுபோல சேற்றிலே தங்க கட்டி கிடக்கக்கூடாதா? அதை கண்டிப்பாக விட்டுருவோமா? அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக பகவான் கொடுக்கின்றார். உங்களுடைய பூர்வ புண்ணிய அந்த அம்சத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது எவ்வளவு வெயிட்டோ அதற்கு தகுந்தவாறு இந்த காலகட்டத்தில் உதய செவ்வாயினுடைய பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க செய்யும். இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். மீன ராசி, மீன ராசியிலே உங்களுக்கு ராகு இருக்கின்றார். கெட்டதில் நன்மை செய்யக்கூடியவர். ராகு வந்து பொதுவாக ஜென்மத்தில் இருந்தாலும் கெடுக்கும். இங்கே கேந்திராதிபத்திய தோஷம் என்றதனால ராகு இங்கே கொடுக்க கடமைப்பட்டவர், கெடுக்க மாட்டார். சரி, கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கெடுக்க மாட்டார். இப்படியும் நீங்கள் வச்சுக்கோங்க. ராசி நாதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவரே பத்துக்கும் உடையவர். ரெண்டில் இருக்கின்ற காரணத்தினாலும் யோகங்களை அள்ளி கொடுக்க கடமைப்பட்டவர். மேலும் ராசியில் ராகு இருக்கின்ற காரணத்தினாலே வியாழனுக்கு ரொம்பையும் வைத்து கிடையாது. அவர் செய்ய வேண்டியதை ராகு உங்களுக்கு செய்வார். அப்ப ராகு தசை நடப்பவர்களுக்கும் இது யோக காலமாகத்தான் விளங்கும். பத்தாம் வீட்டுக்குரியவன் இரண்டாம் இடத்திலே அமர்கின்ற காரணத்தினாலே தொழில், வாணிபம் இவைகள் மூலமாக மிகுந்த ஆதாயங்களையும் நினைத்து பார்க்க முடியாத யோகங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். திடீரென்று உங்களுடைய ப்ரா ப்ராடக்ட்டுக்கு ஏகப்பட்ட மரியாதை, மார்க்கெட்டு சந்தை மார்க்கெட்டில் வந்து ஏகப்பட்ட மரியாதை கிடைக்கும். சில பேர் பார்த்துருப்பீங்க, அந்த டீ கடை ஓடாமே இருக்கும், திடீரென்று ஒரு கூட்டம் வரும், பெருங்கூட்டமாக இருக்கும். அன்றைய தினம் அவங்க போ டீ போட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயங்கள். ஒரு பஸ்ஸோ ஒரு வேனோ வந்து நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டி திமு திமுன்னு வந்து டீ சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட இதெல்லாம் நடந்திருக்கு. அதிலிருந்து அவங்களுக்கு யோகமாக மாறி.
அந்த டீ கடைக்கு ஏ அப்பா அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறவங்க போகிறோம், டீ கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்கியா, அப்போ அவ்வளோ நல்லா இருக்கும் போலிக்கா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் அந்த பெரும் கூட்டம் சேரக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து கொடுத்து விடும். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதே போல தான் உங்களுடைய வியாபாரம், தொழில் இவைகளை பொறுத்தமட்டிலே ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டத்தை, யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பதாக இந்த கட்டம் உதய செவ்வாயின் லீலைகள் அப்படி அமைந்து காணப்படுகின்றது. அடுத்தபடியாக உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பல சிரமங்களுக்கிடையே உத்தியோக பணியை சுமந்து கொண்டு வந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேலதிகாரியை உங்களை அழைச்சு உங்களை பாராட்டு பாராட்டுவதோடு மட்டுமல்ல, வாய்ப்பு கிடைச்சா கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான கட்டமெல்லாம் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக அதிசயமாக நிகழும். நீங்கள் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, என்ன அப்படி பண்ணிட்டோம், இவர் மேலதிகாரி கூப்பிட்டு சொல்கிறாருன்னு சொல்லி உங்களுக்கே புரியாமல் இருக்கும். அவருடைய ஆற்றுக்கு அவருடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். சொல்லுவார், இந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் பண்ணது எனக்கு எவ்வளவோ பேர் கொடுத்துருச்சு, அந்த இடத்துல கெட்ட பேராக வேண்டிய சூழ்நிலை, நீங்கள் இந்த மாதிரி செஞ்ச காரணத்தினால என்னுடைய பேர் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு அப்படி ஒரு மரியாதை, அவருடைய அந்த குடும்பமே உங்களுக்கு ஒரு மரியாதை கடன் படக்கூடிய வகையிலே நிகழ்ச்சிகளெல்லாம் நடந்தேறும். இவைகளெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லிட்டு வாரேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையோ ஏதோ ஒரு வகையில் அந்த பாராட்டும் பரிசும் கூட சில பேருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, ரிட்டையர்ட் ஆனவர்களுக்கு அந்த வேலை பார்க்காம வியாபாரம் பண்ணாமல் வியாபாரம்லாம் பண்ணி முடித்து ஓஞ்சு போனவங்களுக்கு அப்போ கூட அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். நீ அந்த காலத்தில் பண்ணி கொடுத்தப்பா, அதுபோல் இப்போ யாரும் செய்ய முடியலப்பா, எனக்காக கொஞ்சம் ஃபேக்ட்ரிக்கு வந்து அதை நீ கொஞ்சம் கா தொட்டு வையா, தட்டு வச்சு போ, தொட்டு வச்சுட்டு போயா, அது கொஞ்சம் எனக்கு நான் கொஞ்சம் பிழைச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ராஜ மரியாதையோடு அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு கனவுல கூட பார்க்க முடியாததாக இருக்கும். கனவிலே கண்ட நாயகி, அதிர்ஷ்ட தேவதையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அதுக்கு எப்படி காரணம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு விளக்கம் தாரேன். பதினொன்று பன்னிரெண்டு கதிபதி ஆகிய சனி பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்த போதிலும் கூட ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவ்வளவு கெடுதலெல்லாம் பண்ண மாட்டார். சனிதான், ஏழரை சனிதான், கடிக்கத்தான் செய்வார், கொதறத்தான் செய்வார். ஆனாலும் அதில் ஒரு நன்மை கிடைக்கின்ற வகையிலே தான் அவரும் பணி செய்வார், ரொம்பையும் கெடுக்க மாட்டார். இது ஒரு ஓரத்தில் நடக்கும். உங்களுக்கு புகழ் மரியாதை எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது இது ஒரு சின்ன ஓரத்தில் ஒரு வாரமாக நடக்கும்.
என்ன, சில சமயங்களில் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது தும்மல் ச டக்குன்னு தும்மல் வந்துடும். அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். இது போல் இது போல் சில சின்ன சின்ன சிரமங்கள் வரத்தான் செய்யும். லாபங்கள் பெருமையாக கிடைக்கும். அவ்வளவு யோகம் தரக்கூடிய அந்த சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். அவருடைய வீட்டில் தான் செவ்வாய் உச்சம் பெற்று, நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த சனியுடைய வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். செவ்வாயினுடைய வீட்டில் படைத்தளபதி வீட்டில் சனிக்கு வந்து நீசந்தான். அவரை பொறுத்த மட்டும் ஒரு வேலைக்காரே, அங்கே வந்து அவளுக்கு மரியாதையே கிடையாது, நீசம். அப்படிப்பட்டதாக ஸ்டோர் கீப்பர், வேலைக்காரன் அப்படின்னு கணக்கு. பட் வேலைக்காரருடைய வீட்டில் அஞ்சு பேர் ஆறு அஞ்சு பேர் கூடுறாங்க. அப்போ வேலைக்காரருக்கே ஒரு மரியாதை, டேங்கப்பா இத்தனை பேர் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்கப்பா, பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அப்போ சனியும் உங்களுக்கு அகமகிழ்ந்து நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர். அது பின்ன ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகி தான் முக்கியமான இடம். ரெண்டாம் வீடு தான் தனம், குடும்பம், வாக்கு. ஒன்பதாம் வீடு பாக்கிய வீடு. இந்த பாக்கியம் என்பது எல்லோருக்கும் கிடைக்க முடியாத ஒரு பாக்கியம். பாக்கியம் என்றால் என்ன? செய்த புண்ணியம் நம்மளுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகி அது நம்மளுக்கு நான் ஆன் டியூட்டியில் இருக்கணும், ஆக்டிவேட்டில் இருக்கணும். எத்தனையோ பேர் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க, அந்த புண்ணியம் வந்து பேசாமலே கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி அந்த சிரமத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ அவருக்கு வந்து பாவத்தினுடைய தண்டனை, அதாவது பாவமும் புண்ணியமும் செய்தவங்க தான் மனுஷன். அந்த பாவத்தின் சுமைகளை ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கும் அந்த ஜாதகனுக்கு. இப்போ புண்ணியம் என்ற தர்மம் விலகி ஒதுங்கி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ வேடிக்கை வாழ்நாள் முழுக்க அப்படி வேடிக்கை பார்த்துடக்கூடாது இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க பாவத்தை எல்லாம் கழிச்சதுக்கப்புறம் புண்ணிய வேலை செய்யுதுன்னா, ஐயா எழுபது வயசு எண்பது வயசில் அந்த புண்ணிய வேலை செஞ்சு என்ன ஐயா செய்ய? ஒரு அன்பர் அப்படி தேடி வந்தார் ஜாதகம் பார்க்கறதுக்கு, வெளியூர்லேருந்து வந்தார். நான் நானூறு கோடி சொத்தை நான் மீட்டு விடப் போகிறேன். ரைட்டு, மீட்டு என்ன செய்ய போகிறீங்க இந்த வயசில்? ஆ, மக்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னார். சரி ரைட், அது நல்ல சந்தோஷமான சமாச்சாரம், அது பெருமையாக இருந்துச்சு. ஆனாலும் போராட வேண்டும், போராடி பெறக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய சொத்தை அவர் திரும்ப பெறுவதற்கு போராட்டமாக இருக்கின்றது. இப்படியும் இந்த முன் ஜென்மத்திலே செய்த பாவங்கள் பின்னால் தொடர்ந்து வந்துண்டே இருக்கும். அவருக்கும் கொஞ்சம் வயசாயிடுத்து, ஆகையினால தான் அப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது.
இங்கே ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று உச்சம் பெற்று அங்கே உதயமாகின்றார். ஆக ஆரம்பமே அசத்தலாக இருக்கின்றதாக இந்த மீனராசிக்கு செவ்வாய். இவர் தான் யோகாதிபதியும் கூட, அதை பாக்கியாதிபதி என்பது அவர்தான். இவர் எல்லா கிரகங்களையும் ஒரு பத்து அஞ்சு பேரோட சேர்ந்திருந்தாங்கன்னு சொன்னால் அனைத்து கிரகங்களையும் வெற்றி பெற்றதாகத்தான் ஒரு பொருள் உண்டு. ஏன்னா படைத்தளபதி இல்லையா, அத்தனை பேரையும் தோற்கடிக்கப்பட்டு இவர் வெற்றியை நிலைநாட்டித்தார் அப்படிங்கிறது அர்த்தம். ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். இதை விட வேற என்ன யோகம் வேணும்? கிட்டத்தட்ட செவ்வாதசை நடந்துக்கிட்டுச்சுன்னா உண்மையிலே பாக்கியம். மல்டி மில்லியனராக கூட ஆகலாம். உதயத்தின் உதயம் முடிஞ்ச ஒரு ஒரு மாதத்தில் கூட கண்டிப்பாக ஒரு மல்டி மில்லியனாக கொண்டு வந்து சேர்த்துரும். அப்படிப்பட்டவர் செவ்வாய். அதிரடியாக கொடுக்கக்கூடிய போர்ப்படை தளபதி இல்லையா, வெற்றி வாழ் வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய தன்மையிலே அவர் வழங்கக்கூடிய யோகாதிபதி, பாக்கியாதிபதி. தோப்பனார் செய்த புண்ணியங்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிவகையை இந்த செவ்வாய் கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். தனம் கொடுப்பார், குடும்ப அமைப்பை உண்டாக்கி கொடுப்பார், குடும்பத்திலே கலகலப்பையும் புன்னகையும் பொன்னகையையும் கொண்டு வந்து சேர்ப்பார். வாக்கு சுத்தம் ஏற்படும், வாக்கில் மரியாதையும் ப அதாவது யோகத்தையும் கொண்டு வந்து கொடுப்பார். ஆக தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும், குடும்பமே யோகமாக காணப்படும். அப்படி அருமையாக உதயத்தின் போதே உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பவராக இருக்கின்றார். சந்திரனை பாருங்க, ஐந்தாம் இடத்துக்குரிய சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அவர் பாக்கியாதிபதி. அதாவது மீன ராசிக்கு அவர் வந்து பஞ்சமாதிபதி. பாக்கியாதிபதியோ உச்சம், பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்திலே சுக்கிரனோடு சேர்க்கை. இந்த யோகம் இவ்வளவு பிரபல்யமான யோகம். அதாவது இந்த ஸ்தான பலம் என்பது மிகுந்து காணப்படுகின்றது. இந்த இரண்டு பேரையும் சந்திரனையும் சுக்கிரனையும் குரு நோக்கி கொண்டிருக்கின்றார். ரெஃப்ளெக்ஷன் கொடுத்தே தீர வேண்டும் என்ற கணக்கிலே தேய்பிறை சந்திரனாக இருந்த போதிலும் கூட குருவின் நோக்கம் விழுகின்ற பார்வை விழுகின்ற காரணத்தினாலே சந்திரன் யோகாதிபதி ஆகின்றால், சுக்கிரன் யோகாதிபதி ஆகின்றால். கனவிலே கண்ட கன்னி உங்களுக்கு நேரடியாகவே காட்சி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அருமையான யோகமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. பெண்களை பொறுத்தமட்டில் நினைத்த காரியம் ஒன்று நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். பெண்கள் என்ன என்றீங்க சொல்ல முடியாது, உங்களுடைய எண்ணங்களை யார்ட்டையும் சொல்லவும் மாட்டீங்க. இது அதிசயமாக நீங்கள் நினைச்சது எப்பவோ கூட நினைச்சிருப்பீங்க. அந்த எண்ணங்கள் இந்த கட்டத்திலே நிறைவு பெற்றுவிடும். மகிழ்ச்சி தாண்டவமாடும்.
ஏழரை சனி நடக்கிறச்சே இப்படி ஒரு யோகமா எனக்கு, அப்படிப்பட்ட செய்தியை உங்களுக்கு நிச்சயம் வழங்கியே தீருவார். புண்ணியம் மிகுந்து காணப்படும். மூன்று எட்டுக்கு உடையவன் குருவினால் பார்க்கப்படும். கெட்டவனையே நல்லவனாக்கக்கூடிய வல்லமை குருவுக்கு தான் உண்டு. அதை தான் நீங்கள் கெட்டவனை நீங்கள் நல்லவனாக ஆக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உங்களிடம் உண்டு. நீங்கள் கூட கெட்ட பேர் வாங்கிறீங்க, ஆனால் கெட்ட பேர் உள்ளவனை நல்லவனாக மாற்றி காட்டக்கூடிய பண்பு உடையவர்கள். நமக்கு எப்படி வந்துட்டு போதும், அவர் நல்லவராக ஆக்கணும் அப்படிங்கிற தன்மை பெண்களிடம் எப்பயுமே இருக்கும். அது அன்பின் பிரதிபலிப்பு. பொதுவாகவே மீனராசிக்காரங்க கெட்ட நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய குணம் இருக்கும். கெட்டதுதான் நமக்கு பேர் வரும்னு தெரிஞ்சே நல்லதை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு தியாகம் உள்ளம் இந்த மீன ராசியிலே பிறந்த பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. ஆக கெடுதல்கள் விலகி போகின்றது. குருவின் பார்வை பட்டதனாலே கெடுதல் விலகி போகின்றது. எட்டாம் வீட்டையும் குரு பார்க்கின்றார். எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுதல் என்பது இந்த காலகட்டத்திலே அண்டாது. தைரியமாக இருக்கலாம். யோகம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. ஆக எட்டாம் வீடு என்பது மாங்கல்யஸ்தானமும் கூட பெண்களுக்கு. ஆக நீங்கள் நினைத்த கணவனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கொண்டிருக்கின்றது. காதலித்தவர்கள், காதல் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் திருமணம் நடந்தேறக்கூடிய ஒரு கட்டம். அது திருமணத்திற்கு என்று சில தசா புத்தி அந்தரங்கள் இருக்கிறது. அது அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அது தெரியும். அந்த கட்டத்தில் திருமணம் வெற்றியாக நடக்கும். திரு சில பேருக்கு ஒரே பாராட்டக்கூடிய அளவிலே திருமணம் நடந்தேறும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அடுத்தபடியாக நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதியாகிய புதன், இவர்தான் நேரடியாக கணவனையோ மனைவியையோ கொடுக்கக்கூடியவர். நாலாம் வீடு என்பது தாய் சுகம் கல்வி. நாலுக்கு அதிபதியாகிய புதனும் அந்த ஐந்து கிரகங்களோடு சேர்ந்து விட்டார். சந்திரன் அந்த ரெண்டே கால் நாள் இருப்பார், அது பின்ன மாறி போயிடுவார். ஆனாலும் ஐந்து கிரகம் சேர்க்கை ஏற்படுகின்றது. பெரிய வெற்றி உங்களுக்கு. ஆக தாய் சுகம் கல்வி வலிமை பெறும். ஏழுக்குடையவன் சில பேருக்கு வந்து நாலுக்குடையவன் இப்படி இருக்கின்ற காரணத்தினாலே வீடு, சில பேருக்கு வீடு மாற்றம், சில பேருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, சில பேருக்கு நிலபுலன்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். கனவில் கண்டதெல்லாம் நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அவ்வளவுதான். கனவு கண்ணியே வர்றான்னு சொன்னால், நிஜமாக வர்றான்னு சொன்னால் இதை விட வேற என்ன ஆனந்தம் வேணும்? அப்படிப்பட்ட யோகம் வந்து கொண்டிருக்கின்றது. ஏழுக்கு அதிபதியாகிய புதன் பதினொன்றாம் இடத்திலே. ஆக நல்லபடியான வாழ்க்கை அமையும். காத்து, அதாவது பிடிச்சாலும் பிடிச்சா புளியங்கொம்பா பிடிச்சிட்டாயா அப்படிம்பாங்க, லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக பிடிச்சிட்டாயா மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டம். ஆண்களுக்கும் அதே தான். சரியான இடத்துல பொண்ணு கிடச்சிருக்குப்பா உங்களுக்கு, அப்படி பலரும் பாராட்டக்கூடிய வகையிலே சபா சரியான சோடி சேர்ந்துருக்காங்க ஐயா, சேர்ந்தா இப்படி சேரணுமையா அப்படின்னு வாய் மெச்ச ஊர் மெச்ச உங்களுடைய திருமணம் நடக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு. நிறைய பேருக்கு கலஸ்தர தோஷம், சர்ப்பதோஷம், லக்கண தோஷம், என்னென்னமோ தோஷத்தால் தடை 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 என்று வந்த அந்த அவைகள் அத்தனையும் தாண்டி திருமணத்திலே உச்ச கிளைமாக்ஸில் கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களை நிச்சயமாக மன வாழ்க்கையிலே கொண்டு வந்து புகுத்திவிடும். சந்தோஷமாக இருக்கும். நினைத்ததை விட அருமையாக வரன் அமைந்தே தீரும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். கூட்டாளிகளால் பெருமை ஏற்படும். ஏழாம் இடத்துல கேது இருக்குதே சாமி, ஏற்கனவே அவர் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு, கேது இருந்தால் நல்லது தான். சில பேர் அதை தப்பாக நினைக்கிறாங்க, ஏழாம் இடத்துல கேது இருந்தால் வாழ்க்கையை பாதிச்சிருமே அப்படின்னு. அல்ல, அது வல்லே. ஏழாம் வீடு என்பது கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு. கேது இருந்தால் அது பலம் பெறுகின்றது, தோஷம் விலகுகின்றது, யோகத்தை கொண்டு வந்து அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். ஆர்க்கதிபதியாகிய சூரியன் கடன் சத்துரு நோய் என்பதும் பதினொன்றாம் இடத்திலே வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுக்குள்ள இருக்கும், அல்லங்கில் கடன் அடைபட்டு விடும். நோய் நிச்சயமாக காணாமலே போய்விடும். வழக்கு வம்பு தும்புகள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் மீது வழக்கு தொடுத்திருக்க வேண்டும், அப்படி என்றால் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி. நீங்கள் வழக்கை தொடுத்திருக்க கூடாது. அப்படி இருந்தால் பங்காளி பிரச்சனைகள் எல்லாமே விலகி சத்துருக்கள் நீச்சம் அடைவார்கள். உங்களுக்கு வெற்றி தானாகவே தேடி வரும். இப்படிப்பட்ட யோக அமைப்பு மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.